இது உங்களுக்கு வந்து ஒரு வெங்காயம் நான் வந்து பெரிய வெங்காயம் கடிப்பு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இப்போ அதை சேர்த்துக்கலாம் அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு ஒரு தக்காளி பெரிய தக்காளி ஒரே ஒரு தக்காளி நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இது முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும் இப்போ இதனால தண்ணி ஊற்றிட்டு இப்போ குக்கரில் நம்ம இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் இந்த இதுவேன் இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேணாம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகா மிளகா இல்லையா அந்த ரெண்டு வரமிளகா மிளகா காரம் வந்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம் இப்போ இதில் கடுகுத்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துடலாம் கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் சீரகம் சேர்த்துட்டு இந்த கீரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீரைக்கு தொட்டுக்க எல்லாமே இந்த அப்பளம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இப்போ பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா நான் நாலாக கிள்ளி